10th standard மேத்ஸில் நாலாவது பாடம் வடிவியல் எடுத்துக்காட்டு 4.2 பார்க்க போகிறோம்ப்பா. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஸ்டூடெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கப்பா. வாங்க கணக்குக்குள்ளே போகலாம். முக்கோணம் ஏபிசி வடிவொத்தது முக்கோணம் PQR question mark போட்டிருக்காங்க. அதாவது இந்த ரெண்டு முக்கோணமும் வடிவொத்ததா அப்படின்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. கண்டுபிடிப்போமா? தீர்வு. முக்கோணம் ஏபிசியை எடுத்துக்கிறோம், அதுக்கடுத்து பிக்யூஆரை எடுத்துக்கிறோம். சரியா? இங்கே ஏபியோட மதிப்பு 6ன்னு கொடுத்துருக்காங்க, இங்கே பிக்யூவோட மதிப்பு 3ன்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இங்கே பிசியோட மதிப்பு 10ன்னு கொடுத்துருக்காங்க, இங்கே கியூஆரோட மதிப்பு 4ன்னு கொடுத்துருக்காங்க. ஏசியோட மதிப்பு கொடுக்கல, அதே மாதிரி பிஆரோட மதிப்பையும் கொடுக்கல. சரியா? இப்போ கண்டுபிடிப்போமா? வடிவத்த முக்கோணங்கள்னா என்ன அர்த்தம்னா ஒத்த பக்கங்களோட விகிதங்கள் சமமாக இருக்கணும். சரியா? இப்போ முக்கோணம் ஏபிசி மற்றும் பிக்யூஆரில் ஃபஸ்ட்டு ஏபி பை பிக்யூ. ஏபியோட மதிப்பு என்னப்பா? 6. பிக்யூவோட மதிப்பு 3. அப்போ எப்படி எழுதணும்? 6/3ன்னு எழுதணும். அடித்து கொடுத்தோன்னா 2 3 6 1 3 3, 2/1ன்னு கிடைக்கும். அதுக்கடுத்து பிசி பை கியூஆர்னு எழுதணும். பிசியோட மதிப்பு 10, கியூஆரோட மதிப்பு 4. அடித்து கொடுத்தோன்னா 2 4 5 2 10. நமக்கு என்ன கிடைக்கிது? 5/2ன்னு கிடைக்கிது. ஒத்த பக்கங்களோட விகிதங்கள் சமமாக இல்லை. அதனால் இந்த ரெண்டு முக்கோணங்களும் வடிவொத்த முக்கோணங்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சரியா? ஒத்த பக்கங்களின் விகிதம் சமமாக இல்லை. Therefore AB by PQ is not equal to BC by QR. எனவே முக்கோணம் ஏபிசி ஆனது முக்கோணம் PQRக்கு வடிவொத்தவையாக இருக்காது. ஓகேவாப்பா? கணக்கில் கேட்டிருந்ததை கண்டுபிடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you students.